பொள்ளாச்சி அருகே தாத்தூர் பகுதியில் கஞ்சா கடத்தி வந்த தந்தையும் மகனும் கைது, இருசக்கர வாகனம் பறிமுதல். பொள்ளாச்சி அடுத்த தாத்தூர் பகுதியில் நேற்று நள்ளிரவு ஆனைமலை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு உரிய வகையில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரை போலீசார் நிறுத்தி சோதனை நடத்தியதில் அவர்கள் வைத்திருந்த கைப்பையில் கஞ்சா மற்றும் போதை சாக்லேட் இருப்பது தெரியவந்தது. இருவரையும் கைது செய்த ஆனைமலை போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இருவரும் பீகார் மாநிலத்திலிருந்து 8 கிலோ 400 கிராம் கஞ்சா மற்றும் 3 கிலோ 100 கிராம் போதை சாக்லேட்டை கேரள மாநிலம் கஞ்சிக்கோடு பகுதிக்கு கடத்தி சென்று விற்பனை செய்ய இருந்தது தெரியவந்தது. போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்ட தந்தை முகமது சஹாப்தீன் மற்றும் அவரது மகன் ஆரிஃப் ராஜா ஆகிய இருவர் மீதும் போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கும் நடவடிக்கையை ஆனைமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முகமது சஹாப்தீன் மீது kovai காக்கா சாவடி காவல் நிலையத்தில் 2007ஆம் ஆண்டு கஞ்சா கடத்தல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.